இன்று ஐந்து வயது குழந்தையாக அம்மன் ஆராதிக்கப்படுகிறாள். இன்று அம்மனுக்கு ரோகிணி என பெயர். நவராத்திரியின் முதல் மூன்று நாட்களும் மலைமகள் என்று அழைக்கப்படும் துர்க்கை அம்மனை போற்றிக் கொண்டாடப்படும் தினங்களாக சொல்லப்பட்டுள்ளது. மலைமகளை அடுத்து அலை மகளான மகாலட்சுமியை போற்றி அடுத்து வரும் மூன்று தினங்களும் கொண்டாடப்படும். நான்காவது நாள் நம்முடைய வீட்டில் மகாலட்சுமியை போற்றி எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக மகாலட்சுமிக்கு எதற்காக அலைமகள் என்ற பெயர் வந்தது என்பதையும் இந்த நல்ல நாளில் நாம் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக மனிதர்களுக்கு நரை, திரை, மூப்பு, பிணி போன்றவை இருக்கும் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் தேவர்களுக்கு இதெல்லாம் கிடையாது என சொல்லப்படுகிறது. இருந்தாலும் முற்காலத்தில் அவர்களுக்கும் நரை, திரை, மூப்பு, பிணி ஆகியவை இருந்துள்ளது. இதனால் கடும் அவதி அடைந்த தேவர்கள் இதில் இருந்து விடுபட பிரம்ம தேவரிடம் வழி கேட்டுள்ளனர். ஆனால் பிரம்ம தேவரோ, நானே திரை என்ற நிலைக்கு வந்துவிட்டேன். ஏடுகளை பக்கத்தில் வைத்து பார்த்தால் தெரிவதில்லை, கொஞ்சம் தள்ளி வைத்தால்தான் தெரிகிறது. இதனால் இதற்கு நாராயணனிடம் சென்று உபாயம் கேட்போம் என செல்கிறார்கள். விஷயம் கேட்டறிந்த நாராயணன், நான் பள்ளி கொண்டுள்ள பாற்கடலில் அமிர்தம் உள்ளது. அதை உட்கொண்டால் நரை, திரை, மூப்பு, பிணி போன்றவைகள் நெருங்காது என்றார். இதனால் பாற்கடலை கடைய முடிவு செய்யப்பட்டது. மேருகிரி மலையை மத்தாக மாற்றி வாசுகி பாம்பினை கயிறாக கொண்டும் பாற்கடலை கடைய முடிவு செய்தனர். பாற்கடலை கடைய மேருகிரி மலையை தாங்கி பிடிக்க மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்தார். மலையை தனது முதுகில் தாங்கி பாற்கடலை கடைய துணை நின்றார். அசுரர்களின் துணையுடன் பாற்கடலை கடைந்தனர். வாசுகி பாம்பின் தலை பகுதியை அசுரர்களும் வால் பகுதியை தேவர்களும் பிடித்துக் கொண்டு கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பாற்கடலை கடைந்தனர். இதனால் வலி தாங்காமல் விஷத்தை உமிழ்ந்தது பாம்பு. பாம்பின் விஷம் ஒரு புறமும் பாற்கடலில் இருந்து முதலில் வெளிப்பட்ட ஆலகாலம் விஷமும் இணைந்து தேவர்களை துரத்தியது. அனைவரும் ஓடிச் சென்று கைலாசத்தில் தஞ்சம் புகுந்து சிவபெருமானிடம் விஷயத்தை சொல்லி முறையிட்டனர். அதோடு பாற்கடலில் இருந்து தோன்றும் முதல் பொருள் உங்களுக்குதான் என்றனர். இதைக் கேட்டு சிரித்தபடியே தனது அருகில் திருநீற்றுப் பெட்டியுடன் நின்று கொண்டிருந்த தனது பிம்பமான சுந்தரமூர்த்தி நாயனாரிடம், சுந்தரா, அவ்விடத்தை இவ்விடத்தை கொண்டு வா என்று. சுந்தரரும் சிவபெருமான் சொன்னபடியே சென்று தேவர்களாலும் தாங்க முடியாத விஷத்தை சிறிய நெல்லிக்காய் அளவில் திரட்டிக் கொண்டு வந்துவிட்டார். அதை வாங்கி அப்படியே வாயில் போட்டார் ஈசன். அந்த விஷத்தை விழுங்கினால் உள்ளே உள்ள உயிர்கள் இறந்துவிடும். வெளியே உமிழ்ந்தால் வெளியே உள்ள உயிர்கள் இறந்துவிடும். அதனால் விழுங்கவும் இல்லாமல் உமிழவும் செய்யாமல் தனது கண்டத்தில் நிறுத்தினார். அதனால் தான் சிவனுக்கு நீலகண்டன் என்ற திருநாமமும் உண்டாயிற்று. இப்போது தேவர்களை பார்த்து, இனி எந்த பயமும் இல்லை, சென்ற பாற்கடலை கடையுங்கள் என்று. அவர்களும் கடைகிறார்கள். இப்போது ஒவ்வொரு பொருளாக வெளிப்படுகிறது. சிந்தாமணி, சூடாமணி, கிழத்தோமணி, மூதேவி, சீதேவி, அகலிகை, காமதேனு, கற்பக மரம் என ஒவ்வொன்றாக கிடைக்கிறது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது பாற்கடலில் இருந்து அவதாரம் எடுத்தவள் மகாலட்சுமி. இதனால்தான் கடலில் இருந்து எடுக்கப்படும் எல்லா பொருட்களுக்கும் லட்சுமியின் அம்சம் நிறைந்துள்ளது என்பது நம்மில் பல பேருக்கு தெரிந்திருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய கல் உப்பை மகாலட்சுமி ஸ்வரூபம் என்று சொல்லப்படும் காரணமும் இதுதான். மகாலட்சுமி பிறந்த கடலில் இருந்துதான் உப்பும் எடுக்கப்படுகிறது.
அலைக்கடலில் அவதாரம் செய்த மகாலட்சுமியை அலைமகள் என்ற பெயர் கொண்டே அழைக்கின்றோம் என்பதுதான் இதற்கு அர்த்தம். நாம் எல்லோர் மனதிற்கும் பிடித்த, நம் எல்லோரது வீட்டிலும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படும் இந்த மகாலட்சுமியை நவராத்திரி தினமான நான்காவது நாள் மனமுருகி நம்பிக்கையோடு வழிபாடு செய்து அழைத்தால் நிச்சயம் அந்த மகாலட்சுமி நம்முடைய வீட்டிற்கு வருகை தருவாள். பாற்கடலில் உதித்து பரந்தாமனை அடைந்த மகாலட்சுமி சகல ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதியாக கொண்டாடப்படுபவள். இவளை நவராத்திரி நாளில், குறிப்பாக நான்காம் நாளில் வழிபட செல்வவளம் கூடும் என்கிறார்கள் பெரியோர்கள். அன்னை ஆதிபராசக்தி தனது விஸ்வரூப காட்சியில் தன்னிலிருந்து தன்னைப் போலவே இரு தேவிகளை உருவாக்கினார். அவர்களை தனது பணிக்கு துணையாக வைத்துக் கொண்டாள். சக்தியின் இடது பாகத்திலிருந்து உருவானவள் ரமாதேவி, வலது பாகத்திலிருந்து உருவானவள் ராதாதேவி. ரமா என்றால் அழகு என்று பொருள். ரமாதேவியை மகாலட்சுமி என்று அழைத்து அவளை மகாவிஷ்ணுவின் மனைவியாக ஒப்படைத்தார் ஆதிபராசக்தி. மகாலட்சுமி செல்வத்தின் அதிபதி என்று தேவி பாகவதத்தில் கூறப்படவில்லை. மகாலட்சுமியின் அவதாரம் குறித்து ஸ்ரீமத் பாகவதத்தில் வேறு விதமாகச் சொல்லப்படுகிறது. துர்வாச மகரிஷியின் சாபத்தால் தேவலோகச் செல்வங்கள் யாவும் மறைந்தன. தேவலோக ஐஸ்வர்யங்களுக்கு ஆதாரமான சுவர்க்க லட்சுமியும் தேவலோகத்தை விட்டு மகாலட்சுமியுடன் ஐக்கியமானாள். அவளே மீண்டும் பாற்கடலில் உதித்து மகாலட்சுமி ஆனாள் என்று கூறப்படுகிறது. திருமகள் அன்னை சக்தியின் சம்ஹாரத்துக்கு உதவியாக சிங்க வாகனம் ஏறி போருக்கு புறப்பட்ட நாளே நவராத்திரியின் நான்காம் நாள் எனப்படுகிறது. திதி சதுர்த்தி. பூக்கள் செந்தாமரை, ரோஜா, ஜாதிமல்லி, மல்லிகைப்பூ அர்ச்சனை செய்ய வேண்டும். பூஜை ஐந்து வயது சிறுமிக்கு ரோகிணி வேடத்தில் பூஜிக்க வேண்டும். கோலம் அட்சதை கொண்டு படிக்கட்டு வகை கோலம். இலை இலை வகையில் கதிர்பச்சை என்கிற செடியின் இதழால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நைவேத்தியம் தயிர் சாதம், அவல் கேசரி, பால் பாயாசம், கற்கண்டு பொங்கல், கதம்ப சாதம், உளுந்துவடை, பட்டாணி சுண்டல் சுண்டல் பட்டாணி சுண்டல். பழம் கொய்யா பழம். நிறம் கருநீலம். ராகம் பைரவி. பலன் கடன் தொல்லை தீரும். மந்திரம் ஓம் பத்மவாசின்யை ச வித்மஹே பத்மலோச்சனி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். முன் ஜென்மத்தில் கொஞ்சமாவது புண்ணியம் செய்திருந்தால்தான் இந்த ஜென்மத்தில் அம்பாளை பற்றி பேசவோ நினைக்கவோ முடியுமாம். ஒரு சிறிய விதையிலிருந்து பெரிய மரம் எப்படி வருகிறதோ அதுபோல தான் முன் ஜென்மத்தில் சிறிதளவு செய்த புண்ணியம் விதையாய் புதைக்கப்பட்டிருக்குமாம். அந்த விதை முளைத்து எவ்வளவு பழம் தரும் என்று யாராலும் யூகிக்க முடியாது. அதுபோல தான் விதையளவு நாம் செய்த புண்ணியத்தால் அம்மன் நமக்கு வேண்டியதெல்லாம் தந்து அருள் புரிகிறாளாம். நமது சந்நிதியர்களுக்கும் அருள் புரிந்து காப்பாற்றுகிறாள். அந்த அம்மனை நித்தமும் பூஜிப்பதே நமக்கு கிடைத்த வரம்தான். நவராத்திரி பண்டிகைகள் அதற்கு வழிவகுக்கின்றன. இந்த நாளில் அம்மன் பல நாமங்களில் போற்றப்படுகிறாள். மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைக்க பச்சரிசி மாவில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியை போட்டு அதில் உங்களுடைய வீட்டு வாசலில் கோலம் இட வேண்டும். தாமரை பூ கோலம் போட்டால் மேலும் சிறப்பினை தேடித்தரும். அம்பிகைக்கு ஜாதிமல்லி அல்லது மல்லிகை பூவை சூட்டலாம். கொய்யா பழம் மற்றும் எல்லா காய்கறிகளும் சேர்ந்த கலவை சாதத்தை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். கருநீல வண்ணம் நவராத்திரியின் நான்காவது தினத்திற்கு உகந்த நிறமாக சொல்லப்பட்டுள்ளது. உங்களுடைய வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு அடர் நீல வண்ண வளையல்கள், ரவிக்கை துணிகளை தானமாக கொடுக்கலாம். மஞ்சள் நிறத்தில் வீட்டில் இருக்கும் பெண்கள் ஆடை அணிந்து கொள்வது சிறப்பு.
மகாலட்சுமியின் அருளை பெற்றவர்களுக்கு பெருமாளின் அருளும் தானாக கிடைத்துவிடும். பெருமாளுக்கு புரட்டாசி மாதத்தில் மகாலட்சுமியையும் பெருமாளையும் சேர்த்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். அஷ்டலட்சுமிகளில் எந்த லட்சுமியின் வடிவத்தையும் நாம் வழிபடலாம். ஆனால் தைரிய லட்சுமியை வழிபட்டால் தைரிய லட்சுமி இருக்கும் இடத்திற்கு மற்ற அனைத்து லட்சுமிகளும் அழைக்காமலே வந்து விடுவார்கள் என்பது ஐதீகம். எந்த இடத்தில் தைரிய லட்சுமி நிரந்தரமாக குடியிருக்கிறாளோ அந்த இடத்தில் அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்வார்கள். நவதுர்க்கை வழிபாடு. துர்க்கை வடிவம் கூஷ்மாண்டா தேவி. மலர் வெள்ளை நிற மலர்கள். நைவேத்தியம் தயிர், பால். கூஷ்மாண்டா தேவியை வழிபட்ட பிறகு சிவ பெருமானையும் பிரம்ம தேவரையும் வழிபட வேண்டும் என புராணங்கள் சொல்கின்றன. இவள் ஆரோக்கியம், மன அமைதி, வாழ்க்கையில் முன்னேற்றம், வளர்ச்சி ஆகியவற்றை தரக்கூடிய தேவி. இவளுக்காக பூசணிக்காய் படைத்து வழிபடும் பழக்கம் பலரிடமும் உண்டு. இவள் தர்மத்தையும் நீதியையும் வழங்கக்கூடியவள். இதனால் நம்முடைய நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி வைப்பாள். இந்த முறையில் விரதமிருந்து அம்பாளை வழிபட்டால் கடன் தொல்லை தீரும். கடன் என்றால் பிறரிடம் நாம் வாங்கிய கடன் மட்டுமல்ல, பிறவி கடனால் ஏற்படும் தொல்லைகள், இன்னல்கள் போன்றவைகளும் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற முடியும். பிறவி கடன், பிறரிடம் வாங்கிய கடன் என இரண்டையும் போக்குபவளாக மகாலட்சுமி விளங்குகிறாள். நவராத்திரி நான்காம் நாளில் மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை பாராயணம் செய்து வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அனைத்து விதங்களில் வளர்ச்சியும் வெற்றியும் வந்து சேரும்.